சீர்காழி தென்பாதி அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் சிவராத்திரி விழாவையொட்டி திரளான பக்தர்கள் பால்குடம் அலகு காவடி எடுத்து நேர்த்திக்கடன் செலுத்தி வழிபாடு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த தென்பாதி பிரதான சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரி என்கின்ற அருள்மிகு அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவிலில் வருடா வருடம் மகா சிவராத்திரி விழா விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டிற்கான சிவராத்திரி விழா கடந்த 3ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவின் முக்கிய நிகழ்வாக இன்று சிவராத்திரியை முன்னிட்டு சீர்காழி நாகேஸ்வரமுடையார் கோவிலில் இருந்து திரளான பக்தர்கள் சிறுதேர் இழுத்தும் பால் குடங்கள் எடுத்தும் அலகு காவடி எடுத்து பழைய பேருந்து நிலையம், புதிய பேருந்து நிலையம் வழியாக கோயிலை வந்தடைந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். பின்னர் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு வழிபாடு மேற்கொண்டனர்.